ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு, உன்னை விட்டு விலகி இருக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் 3 நாட்களில் உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை, உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும், உன்னிடம் பேசாமல் மனவருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும், உன் ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான பேரின்பத்தை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா என்று நீ என்னுடைய துவாரமாகியில் கண்ணீர் வடிக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம். அது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. காலநிலைக்கு ஏற்ப வாழ்க்கை என்பது சுழன்று கொண்டே இருக்கிறது. அது போன போக்கில் மனம் போய்கொண்டே இருக்கிறது. அப்படிதான் உன்னுடைய நிலைமையும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. உன் உயிரான உறவோடு நீ சேர்ந்து வாழ நினைக்கிறாய். அவரோ உன்னை விட்டு விலகி செல்கிறார். கவலை கொள்ளாதே. அவர் எந்த மனநிலையில் இருந்தாலும் உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக 3 நாட்கள் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. ஒரு முட்டையை வாங்கி அந்த முட்டையில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு நசி மசி மசி என்று எழுதிவிட்டு உன்னுடைய பெயரை எழுதி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. 48 மணி நேரம் கழித்து அந்த முட்டையை இடதுபுறமாக 3 சுத்து, வலதுபுறமாக 3 சுத்து சுற்றி உன் தலையை சுற்றி தூக்கி எறிந்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, 3 நாட்களில் உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.